அன்றைய காலகட்டங்களில் EPRLF EP என்றதை ஈழத்து பள்ளர் என்று பெயர் சொல்லி அழைக்கிற ஒரு வழமையும் இருந்தது. அப்ப இது வந்து EPRLF என்ற அமைப்பு வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டு இருந்தது. அதே நேரம் EPRLF தான் அன்று மாகாண சபையை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசிய இராணுவம் என்ற TNA என்ற ஒன்றை உருவாக்கி அதுல பலாத்காரமாகவும் பல பேர் கைது செய்யப்பட்டார்கள். அது உண்மையிலேயே நேரடியாக போய் இணைந்தவர்கள் சரியாக இல்லை என்றே சொல்லலாம். பலாத்காரமாகத்தான் கைது செய்யப்பட்டு இராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டார்கள். அதை இந்திய இராணுவமும் இராணுவத்தின் துணையோடு தான் அது நடந்தது. அதன் காரணமாக இந்த 90ஆம் ஆண்டு காலகட்டங்களில் EPRLF உறுப்பினர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நீங்கள் சொல்லுகின்ற அந்த உறவினர்கள் அதுக்குள்ள யாராவது தமிழ் தேசிய இராணுவத்துல சேர்ந்து பயிற்சி எடுத்தவர்களும் இருக்கிறார்கள்?
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படி பயிற்சி பெற்றுக்கொண்டு வந்து
இலங்கை இளைய ஆட்கள் இல்லை.
ஓ, அப்படி எல்லாரும் குடும்பக்காரர்.